இன்றைய தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்காவை வங்குரோத்தாக்கியவர்களை ரணில் தண்டிப்பதே நாட்டு மக்களுக்கான நற்செய்தி, பௌத்த தரப்பு சுட்டிக்காட்டு. மொட்டு கட்சியை தொடர்ந்தும் ஆதரிக்கப் போவதில்லை, ரணில் ஆதரவு, எம்பி பகிரங்கம். பைடன் ட்ரம்ப் இடையே கடும் விவாதம், சூடுபிடிக்கும் அமெரிக்க தேர்தல் களம். இனந்தெரியாத நபர்களால் ஸ்ரீதரன் எம்பிக்கு அச்சுறுத்தல். கனடாவில் இருந்து இலங்கைக்கு வந்த ஆபத்தான பொதி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால் அதிபர் வேட்பாளராக களமிறக்கப்படும் நபரை ஆதரிக்க வேண்டும் என்ற கட்டாயம் தனக்கு இல்லை என முதலீட்டு ஊக்குவிப்பு இராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அதே நேரம் கட்சியின் அனைத்து தீர்மானங்களுக்கும் அனைவரும் ஆதரவு வழங்க வேண்டும் என்ற நிபந்தனை யாருக்கும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவித்த திலும் அமுனுகம, முன்னாள் அதிபர்களான கோட்டபாய ராஜபக்ச மற்றும் mahinda rajapaksa ஆகியோர் நடைமுறைப்படுத்திய திட்டங்கள் தோல்வியடைந்திருந்தன. அனைத்து அரசு நிறுவனங்களையும் தனியார் மயப்படுத்தாது அனைத்து தரப்பினரையும் அரசு சேவையிலேயே வைத்துக்கொண்டு பரீட்சையில் சித்தி பெறாதவர்களையும் அரசு சேவைக்கு இணைத்து கொண்டதில் முன்னாள் அதிபர்கள் 2 பேரினதும் திட்டங்கள் தோல்வியடைந்திருந்தன. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அதிபராக ranil wickremesinghe தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் நடைமுறைப்படுத்திய திட்டங்கள் வெற்றியளித்துள்ளன. இந்த திட்டங்கள் வெற்றியளித்தால் அதனை நாம் ஆதரிக்க வேண்டும். சிறந்த முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு நாம் ஆதரவளிக்க வேண்டும். இது ஒரு சாதாரண விடயம். யாரும் தோல்வியடைந்த திட்டங்களுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை. அத்துடன் எமது கட்சியின் அதிபர் வேட்பாளர் தொடர்பில் பலரும் கருத்து வெளியிட்டு வருகின்றனர். எனினும் கட்சியின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய நாம் செயல்பட்டு வருகின்றோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால் யாரை நியமித்தாலும் அதற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற எந்த ஒரு நிபந்தனையும் எமக்கு இல்லை. நான் இதற்கு முன்னரும் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிராக செயல்பட்டுள்ளேன் என தெரிவித்துள்ளார். இலங்கையை பாரிய பொருளாதார நெருக்கடிக்குள்ளாக்கிய குற்றவாளிகள் ஸ்ரீலங்கா அதிபர் ranil wickremesinghe தலைமையிலான அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவதே நாட்டு மக்களுக்கான சிறந்த நற்செய்தி என ஸ்ரீலங்கா ராமந்த பீடத்தின் பிரதம சங்கநாயக்க ஓமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த ranil wickremesinghe நடவடிக்கை எடுக்காதிருப்பதாக ஓமல்பே சோபித தேரர் கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் குறிப்பிடுகையில், நற்செய்தி என கூறி ஸ்ரீலங்கா அதிபர் ranil wickremesinghe நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருந்தார். இந்த பிரச்சாரத்திற்காக அவர் கோடிக்கணக்கில் செலவழித்திருப்பார். இவ்வாறாக அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டதன் பின்னர் மக்களுக்கு நற்செய்தி கிடைக்கும் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தோம். எனினும் எதிர்பார்த்ததை போன்று எந்தவொரு நற்செய்தியும் நாட்டு மக்களுக்கு கிடைக்கவில்லை. கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் மாத்திரமே அவர் பேசியிருந்தார். கடன்களை மீள செலுத்துவதற்காக மேலதிக கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ரணில் கூறியிருந்தார். எவ்வாறாயினும் இலங்கை மீள செலுத்த வேண்டிய கடன் தொகை அதிகரித்து மாத்திரமே உள்ளது. இந்த நிலையில் கடனை மீள செலுத்துவதற்கான காலம் நீடிக்கப்பட்டதையே ஸ்ரீலங்கா அதிபர் நற்செய்தியாக கருதுகின்றார். ஸ்ரீலங்காவின் அதிபராக ranil wickremesinghe பதவியேற்ற போது 80 பில்லியன் டாலர்களாக காணப்பட்ட கடன் தற்போது 100 பில்லியனாக அதிகரித்துள்ளது. இதனையும் நற்செய்தியாக கருதவே முடியாது. இலங்கையை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய தரப்பினர் யார் என்பதை நீதிமன்றம் பகிரங்கமாக அறிவித்துள்ளது. இதன்படி யார் நாட்டை இந்த நிலைக்கு தள்ளியது என்பது தொடர்பில் தனியொரு விசாரணை முன்னெடுக்கப்பட தேவையில்லை. சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு மாத்திரமே தற்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளது. இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதே இலங்கை மக்களுக்கான நற்செய்தி. இதையே மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளார். கனடா மற்றும் அமெரிக்காவில் இருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட சுமார் 19 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் சுங்க திணைக்களத்தால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சீதுவ பிரதேசத்தில் அமைந்துள்ள கூரியர் நிறுவனம் ஒன்றிலிருந்து இந்த போதைப் பொருள் தொகுதி நேற்று மீட்கப்பட்டதாக சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த கூரியர் நிறுவனத்தில் போதைப் பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் 6 பொதிகளை சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் சோதனையிட்டனர். அதில் 2 கிலோ 30 கிராம் கொக்காயின் மற்றும் 2 கிலோ 177 கிராம் குஷ் போதைப் பொருள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த பொதிகள் கொழும்பு மற்றும் கடவத்தையில் வசிப்பவர்களின் முகவரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. எனினும் விசாரணையின் மூலம் அவை போலியான முகவரி என உறுதி செய்யப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட போதைப் பொருள் தொகுதி மேலதிக விசாரணைகளுக்காக இலங்கை போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்படும் என சுங்க திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலானது இந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிற்கும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையில் நேரடி அரசியல் விவாதம் ஒன்று அரங்கேறியுள்ளது. சர்வதேச தொலைக்காட்சி ஒன்றின் ஏற்பாட்டில் நேற்று இந்த விவாதம் இடம்பெற்றுள்ளது.
அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பிரதான வேட்பாளர்கள் இருவரும் விவாதத்தில் கலந்து கொள்வது இதுவே முதல் முறையாகும். மேலும் விவாதத்திற்கு இடையூறு ஏற்படுவதை குறைக்க ஒரு வேட்பாளரின் ஒலிவாங்கி மற்ற வேட்பாளர் பேசும் போது ஒலியடக்கப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் இதன்போது பைடனின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் வெளியுறவு கொள்கையை விமர்சித்தார். மேலும் ட்ரம்ப் குற்றங்கள் மற்றும் 2020 ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை மாற்ற முயற்சிப்பதாக பைடன் குற்றம் சாட்டினார். எவ்வாறாயினும் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனின் பதில்களால் ஜனநாயக ஆதரவாளர்கள் மகிழ்ச்சி அடையவில்லை என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். விவாதத்தின் போது ஜோ பைடன் பெரும் தடுமாற்றத்தை வெளிப்படுத்தியிருந்தார். ஜோ பைடனின் கரடுமுரடான குரலும் உடல்நிலை சரியில்லை என அவரது பிரச்சார குழுவினர் தெரிவித்துள்ளனர். பைடன் தனது சிந்தனையை இழந்ததாக தோன்றிய சில தருணங்களும் பார்வைக்கு தென்பட்ட சிறந்த விடயங்கள் இல்லை என மற்றொரு சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நவம்பரில் பைடன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறித்து அமெரிக்க ஊடகங்களில் ஆய்வாளர்கள் கரிசனை வெளியிட்டுள்ளனர். குடியரசுக் கட்சியினரும் இதே விடயத்தினை சுட்டிக்காட்டியுள்ளனர். அதேவேளை ஜனநாயக கட்சியினர் உடனடியாக ஜனாதிபதியின் பின்னால் அணி திரண்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் யாழ்ப்பாணத்தில் உள்ள இல்லத்தின் முன்பாக இனந்தெரியாத நபர்களின் அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் அவதானிக்கப்பட்டுள்ளது. குறித்த அச்சுறுத்தலானது நேற்றைய தினம் அவதானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இலக்க தகடுகள் மறைக்கப்பட்ட 4 மோட்டார் சைக்கிள்களில் முகமூடிகள் அணிந்தவாறு வருகை தந்த இனந்தெரியாத நபர்களின் நடமாட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனையும் அவரது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையிலான திட்டமிட்ட செயல் என கூறப்படுகின்றது. இதனை கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ள காணொலி காட்சிகள் உறுதிப்படுத்துகின்றன. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.